ஓட்டப்பட்டி ஊராட்சியில் 77.ஆம் ஆண்டு குடியரசு தினத்தை முன்னிட்டு கொடியேற்றுதல் மற்றும் கிராம சபை கூட்டம். கிருஷ்ணகிரி மாவட்டம் மத்தூர் ஒன்றியத்தில் ஓட்டப்பட்டி ஊராட்சியில் ஓட்டப்பட்டி ஊராட்சி மன்ற அலுவலகத்தில் 77.ஆம் ஆண்டு குடியரசு தினத்தை முன்னிட்டு ஊராட்சி மன்ற அலுவலகத்தில் கொடியேற்றுதல் மற்றும் கிராம சபை கூட்டம் ஊராட்சி மன்ற அலுவலக வளாகத்தில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் தனி அலுவலர் மேகலா மற்றும் குழந்தைகள் நல மேற்பார்வையாளர் ரமேஷ் ஆகியோர் கலந்து கொண்டு கொடியேற்றி கிராம சபை கூட்டம் நடைபெற்றது. இதில் பொதுமக்கள் கலந்து கொண்டு பல்வேறு துறை சார்ந்த அதிகாரிகளிடம் கோரிக்கை மனுக்களை மற்றும் குறைகளை மனுக்களாக வழங்கினார்கள். இதனைத் தொடர்ந்து குழந்தைகள் நல மேற்பார்வையாளர் ரமேஷ் கூறுகையில், குழந்தை திருமணத்தை பற்றி கிராம சபை கூட்டத்தில் எடுத்துரைத்து பெண் குழந்தைகளுக்கு தமிழக அரசின் திட்டங்களை பற்றியும் எடுத்துரைத்தார். கிராம சபை கூட்டத்தில் பொதுமக்கள் கலந்து கொண்டு தங்கள் கிராமத்திற்கு தேவையான அடிப்படை வசதிகள் வேண்டும் என பல்வேறு துறை சார்ந்த அதிகாரிகளிடம் மனுக்களை வழங்கினர். இக்கூட்டத்தில் அரசு துவக்கப்பள்ளி ஆசிரியர்கள், பணித்தள பொறுப்பாளர், திட்ட ஒருங்கிணைப்பாளர் நிர்மலா, ஊர் பொதுமக்கள், மகளிர் சுய உதவிக்குழு என அனைவரும் கலந்து கொண்டனர்.